அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைவுடைய வாழ்வளித்து நெடுநிறுத்தி காப்பதற்கு மறையளித்த மன்னவனுக்கே மாபெரும் புகழனைத்தும். அல்லாஹுடைய பெரும் கிருபையாலும் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய துவா பரக்கத்தாலும் அல்ஹம்துலில்லாஹ் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பயான்கள் மற்றும் ஹதீஸ்களை தந்திருக்கின்றேன். சிறிய சிறிய துவாக்களும் இருக்கின்றன. அனைத்தையும் அனைவரும் கேட்டு பயனடைந்த உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் மனநலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். தீனுடைய விஷயங்களை நாம் மட்டும் கற்றுக்கொள்ளாமல் மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுப்பது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வழிமுறையாக இருக்கின்றது. இன்ஷா அல்லாஹ் கற்றதை மற்றவர்களுக்கும் கற்றுக் கொடுத்து அல்லாஹ்விடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்வோம். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் நல்லருள் காட்டுவானாக, நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து பயான்களை பார்க்கலாம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பயானில் இல்மு திக்ரு பகுதி பதிமூன்றாவது பயானாக இந்த பயானில் முக்கியமான சில துவாக்களை தினமும் வாழ்க்கையில் கடைபிடிக்க வேண்டியவைகளை பார்க்கலாம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த துவாக்களை ஓதியிருக்கின்றார்கள், பலன் அடைந்திருக்கின்றார்கள். நாமும் அந்த துவாக்களை மனனம் செய்து இன்ஷா அல்லாஹ் வாழ்வில் கடைபிடித்து வந்தால் நம்முடைய எல்லா தேவைகளையும் அல்லாஹ் நிறைவேற்றி வைப்பான். இன்ஷா அல்லாஹ் துவாக்களை கவனமாக கேட்டு பயனடையுங்கள். மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அல்லாஹ் தாலாவிடத்தில் நற்கூலியை பெற்றுக்கொள்ளுங்கள். தங்களது குழந்தைகளுக்கும் சிறு வயது முதலே துவாக்களை கற்றுக் கொடுங்கள். வாழ்க்கையில் கடைபிடிக்கும்படி கூறுங்கள். அல்லாஹ் தாலா நம் அனைவருடைய வாழ்க்கையும் சொர்க்கத்தின் பூங்காவனமாக ஆக்கி வைப்பானாக. ஆமீன். எட்நூற்றி ஆறாவது ஹதீஸாக ஹஸ்ரத் இப்னு அப்பாஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், ஒருவர் தனது மனைவியிடம் வரும்பொழுது பிஸ்மில்லாஹி அல்லாஹும்ம ஜன்னிப்னி சைத்தானி வ ஜன்னிப சைத்தான மா ரசக்தனா, அல்லாஹு தாலாவுடைய பெயரால் இந்த வேலையை செய்கின்றேன், யா அல்லாஹ் என்னை ஷைத்தானை விட்டு பாதுகாப்பாயாக, எங்களுக்கு நீ வழங்கக்கூடிய சந்ததிகளை ஷைத்தானை விட்டு பாதுகாப்பாயாக என்ற துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு அந்த நேரத்தில் ஏற்பட்ட தாம்பத்தியத்தினால் அவர்களுக்கு குழந்தை ஜனித்து விட்டால் அந்த குழந்தைக்கு ஷைத்தானால் ஒருபொழுதும் கெடுதி செய்ய முடியாது. அதாவது ஷைத்தான் அந்த குழந்தையை வழிகெடுக்கின்ற விஷயத்தில் வெற்றி பெற முடியாது என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். நூல் புகாரி. ஒருவர் தூக்கத்தில் திடுக்கிட்டு ஏற்பட் திடுக்கம் ஏற்பட்டு எழுந்தால் ஔது பி கலிமாத்தில்லாஹி தாம்மாத்தி மின் கலப கலபிஹி வ இகாபிஹி வ ஷர்ரி இபாதிஹி மின் ஹமஜாத்தி சயாத்தீனி வ ஐ யஹ்லுரூன் இந்த துவாவை ஓதிக்கொள்ள வேண்டும். இதனுடைய பொருள், அல்லாஹு தாலாவுடைய பரிபூரணமான அனைத்து குறைகளை விட்டும் பரிசுத்தமான குர்ஆன் ஷெரீஃபின் கலிமாக்களை கொண்டு அவனுடைய கோபத்தை விட்டும் அவனுடைய வேதனை விட்டும் அல்லாஹுடைய அடியார்களுடைய கெடுதிகளை விட்டும் ஷைத்தான்கள் என்னிடம் வருவதை விட்டும் அல்லாஹு தாலாவிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன்.
இந்த கலிமாக்களை மொழிந்தால் அந்த கனவு அவருக்கு எந்த தீங்கும் அளிக்காது என்று முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் அம்ர் இப்னு சுஐப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தனது தந்தை பாட்டனார் வாயிலாக அறிவித்திருக்கின்றார்கள். ஹஸ்ரத் அப்துல்லா இப்னு அம்ர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தமது வம்சத்திலுள்ள குழந்தைகளினுடைய விவரங்கள் தெரிந்தவர்களாக ஆகும் பொழுது இந்த துஆவை கற்றுக் கொடுத்துருவார்கள். விவரம் அறியாத குழந்தைகளுக்கு இந்த துஆவை காகிதத்தில் எழுதி அவர்களுடைய கழுத்தில் தொங்கவிட்டு விடுவார்கள். சுப்ஹானல்லாஹ். நூல் திர்மிதி. உங்களில் ஒருவர் நல்ல கனவு கண்டால் அது அல்லாஹுடைய புறத்திலிருந்து ஏற்பட்டது. எனவே அதற்காக அல்லாஹ்வை புகழட்டும். மேலும் தான் கண்ட அந்த கனவை மற்றவர்களிடம் சொல்லட்டும். தீய கனவை அவர் கண்டால் அது ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்பட்டது. அந்த கனவின் தீங்கிலிருந்து அல்லாஹு தாலாவிடம் அவர் பாதுகாப்பு தேடட்டும். யாரிடம் அந்த கனவுகளை கூறாமல் இருக்கட்டும். அவ்வாறு செய்தால் தீய கனவு அவருக்கு எந்த கெடுதியும் விளைவிக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக ஹஸ்ரத் அபு சயீத் குத்ரி ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். அல்லாஹு தாலாவிடம் பாதுகாப்பு தேடுவதற்கு அவுது பில்லாஹி மின் ஷர்ரிஹா, இந்த கனவின் தீங்கை விட்டு அல்லாஹ்விடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன் என்று கூறிக்கொள்ள வேண்டும். எட்நூத்தி ஒன்பதாவது ஹதீஸ். நல்ல கனவு அல்லாஹ்வின் புறத்திலிருந்து ஏற்படுவதாகும். பயத்தை ஏற்படுத்தும் தீய கனவு ஷைத்தானின் புறத்திலிருந்து ஏற்படுவதாகும். உங்களில் ஒருவர் கனவில் வெறுக்கத்தக்கதை கண்டால் அந்த நேரத்தில் அவர் எழுந்து தன் இடது புறத்தில் மூன்று தடவை துப்ப வேண்டும். மேலும் அந்த கனவின் தீங்கிலிருந்து அல்லாஹு தாலாவிடம் பாதுகாப்பு தேடட்டும். இப்படி செய்வதால் அவருக்கு அந்த கனவு எந்த தீங்கும் அளிக்காது என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூற தான் செவியுற்றதாக அபு கதாதார் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்திருக்கின்றார்கள். உங்களில் ஒருவர் தனது படுக்கைக்கு தூங்க வந்தால் உடனே ஒரு மலக்கும் ஒரு ஷைத்தானும் வந்து விடுகின்றார்கள். உனது விழித்திருக்கும் நேரத்தை கெட்ட செயலை கொண்டு நீ முடித்துவிடு என்று ஷைத்தான் கூறுகிறான். அதை நல்ல செயலை கொண்டு முடித்துவிடு என்று மலக்குகள் கூறுகிறார்கள். அவர் அல்லாஹ்வை திக்ர் செய்துவிட்டு தூங்கினால் ஷைத்தான் அவரை விட்டு சென்று விடுகின்றான். இரவு முழுவதும் ஒரு மலக்கு அவரை பாதுகாப்பிற்கு கொண்டு வருகிறார்கள். பிறகு அவர் விழித்து விட்டால் ஒரு மலக்கும் ஒரு ஷைத்தானும் உடனே அவரிடம் வந்து விடுகின்றார்கள். உடனே அந்த விழிப்பை தீய செயலால் ஆரம்பம் செய் என்று ஷைத்தான் அவரிடம் கூறுகின்றான். நல்ல செயலால் ஆரம்பம் செய் என்று மலக்கு கூறுகிறார். பிறகு அவர் அல்ஹம்துலில்லாஹில்லதி ரத்த இலைய நஃப்சி பஅத மௌத்திஹா வலம் யுமித்ஹா ஃபி மனாமிஹா அல்ஹம்துலில்லாஹில்லதி யும்சிகு ஸமாஅ அன் தகஅ அலல் அர்லி இல்லா பிஇதினிஹி இன்னல்லாஹ பின்னாசி லரஊஃபுர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹில்லதி யுஹ்யில் மௌதா வஹுவ அலா குல்லி ஷையின் கதீர்.
எனக்கு உறங்கும் நிலையிலேயே மரணத்தை கொடுக்காமல் என்னுடைய உயிரை எனக்கு திரும்ப கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அவன் தன் அனுமதியின்றி வானம் பூமியில் விழுவதை விட்டு தடுத்து வைத்துள்ளான். திட்டமாக அல்லாஹு தாலா மக்களின் மீது மிகுந்த கருணையுள்ளவனாகவும் கிருபையுடையவனாகவும் இருக்கின்றான். மௌத்தானவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய அல்லாஹ்வுக்கே எல்லா புகழும். அவன் அனைத்து வஸ்துக்களின் மீதும் வல்லமையுடையவனாக இருக்கின்றான் என்ற இந்த துஆவை ஓதி பிறகு ஏதாவது வாகனத்திலிருந்து விழுந்து மரணித்தால் அல்லது வேறு ஏதாவது காரணமாக அவருக்கு மௌத்து வந்துவிட்டால் அவர் ஷஹீதாக மரணிப்பார். அவர் உயிரோடு இருந்து எழுந்து தொழுதுவிட்டால் அவருடைய அந்த தொழுகையினால் பெரிய அந்தஸ்துக்கள் கிடைக்கின்றன என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நவின்றதாக ஹஸ்ரத் ஜாபிர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். ஹஸ்ரத் இம்ரான் இப்னு ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எனது தந்தையிடம், நீர் ஒரு நாளில் எத்தனை தெய்வங்களை வணங்குகிறீர்கள் என்று கேட்க, ஏழு தெய்வங்களை வணங்குகிறேன், ஆறு பூமியில் இருப்பவை, ஒன்று வானத்தில் இருப்பது என்று என் தந்தை பதிலளித்தார். நீர் ஆதரவும் பயமும் கொள்ளும் சமயம் யாரை அழைக்கின்றீர்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கேட்க, வானத்திலே உள்ள தெய்வத்தை அழைப்பேன் என்று அவர் பதிலளித்தார். ஹுசைனே, நீர் இஸ்லாத்தை ஏற்றுக்கொண்டால் உமக்கு பலன் தரக்கூடிய இரண்டு வாக்கியங்களை கற்றுத் தருகின்றேன் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பதில் கூறினார்கள். ஹஸ்ரத் ஹுசைன் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் முஸ்லீம் ஆகிய பொழுது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் அவர்கள், யா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், தாங்கள் எனக்கு வாக்கு கொடுத்த அந்த இரண்டு வாக்கியங்களை கற்றுத்தாருங்கள் என்று கேட்டார். அல்லாஹும்ம அல்ஹிம்னி ருஸ்தி வஅஹ்தினி மின் சர்ரி நப்சி. யா அல்லாஹ், என் நலவை என் மனதில் போடுவாயாக, என் நப்சின் தீங்கை விட்டு என்னை காப்பாற்றுவாயாக என்று சொல்வீராக என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். நூல் திர்மிதி. யா அல்லாஹ், விரைவாக கிடைக்கக்கூடிய இன்னும் தாமதமாக கிடைக்கக்கூடிய நான் அறிந்துள்ள நான் அறியாத எல்லா வகையான நலவுகளையும் உன்னிடம் வேண்டுகின்றேன். மேலும் விரைவாக கிடைக்கக்கூடிய இன்னும் தாமதமாக கிடைக்கக்கூடிய நான் அறிந்துள்ள நான் அறியாத எல்லா வகையான கெடுதிகளை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். சொர்க்கத்தையும் சொர்க்கத்தின் பக்கம் நெருங்கி வைக்கக்கூடிய செயலையோ சொல்லையோ உன்னிடம் கேட்கின்றேன். இன்னும் நரகத்தை விட்டும் நரகத்தின் பக்கம் நெருங்கி வைக்கக்கூடிய செயலை விட்டும் சொல்களை விட்டும் உன்னிடம் பாதுகாப்பு தேடுகின்றேன். உன்னுடைய அடியார் உன்னுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உன்னிடம் கேட்ட அனைத்து நலன்களையும் உன்னிடம் வேண்டுகின்றேன்.
உன்னுடைய அடியார் உன்னுடைய திருத்தூதர் முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அந்த அனைத்து தீங்கை விட்டு உன்னிடம் பாதுகாப்பு தேடுகிறேன். நீ என் சம்பந்தமாக எதை முடிவு செய்துள்ளாயோ அதன் முடிவை எனக்கு சிறந்ததாக ஆக்குவதை உன்னிடம் வேண்டுகின்றேன் என்ற இந்த வார்த்தைகளால் நீங்கள் துஆ செய்து வாருங்கள் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு கூறியதாக ஹசரத் ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் முஸ்தத்ரக் ஹாக்கிம். எட்நூற்றி பதிமூன்றாவது ஹதீஸ். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தமக்கு விருப்பமான பொருளை பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹி பினிஅமதிஹி தத்திம்முஸ் சாலிஹாத், யாருடைய நற்கிருபையால் அனைத்து நற்காரியங்களும் முடிவு பெறுகின்றனவோ அத்தகைய அல்லாஹுக்கே எல்லா புகழும் உரியது என்று கூறுவார்கள். விருப்பமில்லாத பொருளை பார்த்தால் அல்ஹம்துலில்லாஹி அலா குல்லி ஹால், எல்லா நிலைமைகளிலும் அல்லாஹு தாலாவுக்கே எல்லா புகழும் என்று கூறுவார்கள் என ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் அறிவிக்கின்றார்கள். நூல் இப்னு மாசா. அல்ஹம்துலில்லாஹ். இத்தோடு இல்மு திக்ரு என்ற பகுதி நிறைவு பெற்றுவிட்டது. இன்ஷா அல்லாஹ் வரக்கூடிய பயானில் இக்ராமே முஸ்லிம் என்ற தலைப்பில் ஹதீஸ்களை பார்க்கலாம். இதுவரை ஆதரவு கொடுத்து நமது அனைத்து பயான்களையும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நட்கூலியும் அதிகமான நட் பலன்களையும் தந்தல்வானாக. இதற்கு முன்புள்ள பன்னிரெண்டாவது பதினொன்னாவது பகுதிகளில் துவாக்கள் இருக்கின்றன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு கற்றுத்தந்த துவாக்கள், அதனை ஒவ்வொன்றும் அந்தந்த நேரங்களில் ஓதி பயன்பெறுங்கள். இன்ஷா அல்லாஹ். அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் ஹிதாயத்தை தந்தருள்வானாக. ஆமீன். நேர்வழி காட்டுவானாக. ஆமீன். இதுவரை பொறுமையோடு கேட்ட உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தாலா நட்கூலியை தந்தருள்வானாக. உடல் ஆரோக்கியத்தையும் உள்ள நலத்தையும் தந்தருள்வானாக. ஆமீன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய ஒவ்வொரு சுன்னத்துக்களையும் பேணி நடக்கக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். குர்ஆனை தஜ்வீதுடனும் தர்ஜுமாவுடனும் ஓதக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹு தாலா நம் அனைவருக்கும் தந்தருள்வானாக. ஆமீன். திக்ர் செய்யக்கூடிய நாவையும் சுக்குர் செய்யக்கூடிய மனதையும் தந்தருள்வானாக. ஆமீன்.
அந்த துவாவை இப்பொழுது கேட்கலாம். ஆமீன் சொல்லி நீங்களும் துவா செய்து கொள்ளுங்கள். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதி வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதி வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. ரப்பனா ஆத்தினா ஃபித் துன்யா ஹஸனத்தன் வ ஃபில் ஆஹிரத்தி ஹஸனத்தன் வ கினா அதாபன்னார்.
யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, எங்களுக்கு இந்த உலகத்திலும் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, மறுமையிலும் நட்பாக்கியங்களை தந்தருள்வாயாக, இன்னும் எங்களை நரக நெருப்பின் வேதனையிலிருந்து காத்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு பொறுமையை தந்தருள்வாயாக, எங்கள் பாதங்களை உறுதியாக்குவாயாக, காஃபிரான மக்கள் மீது நாங்கள் வெற்றியடைய உதவி செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் மறந்து போயிருப்பினும் நாங்கள் தவறு செய்திருப்பினும் எங்களை குற்றம் பிடிக்காமல் இருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு முன் சென்றோர் மீது சுமத்திய சுமையை போன்று எங்கள் மீது சுமக்காதிருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் சக்திக்கு அப்பாற்பட்ட எங்களால் தாங்க முடியாத சுமையை எங்கள் மீது சுமத்தாதிருப்பாயாக. ஆமீன். எங்கள் பாவங்களை நீக்கி பொறுத்தருள்வாயாக. ஆமீன். எங்களை மன்னித்து அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் மீது கருணை புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீயே எங்களுடைய பாதுகாவலன். காபிரான கூட்டத்தார் மீது நாங்கள் வெற்றியடைய எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ எங்களுக்கு நேர்வழியை காட்டிய பிறகு எங்களுடைய இதயங்களை அதிலிருந்து தவறுமாறு செய்து விடாதே. இன்னும் நீ உன்னுடைய புறத்திலிருந்து எங்களுக்கு ரஹ்மத் என்னும் நல்லருளை அளிப்பாயாக. ஆமீன். நிச்சயமாக நீயே பெரும் கொடையாளன் ஆவாய். யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மனிதர்களையெல்லாம் எந்த சந்தேகமும் இல்லாத ஒரு நாளில் ஒன்று சேர்ப்பவனாக இருக்கின்றாய். நிச்சயமாக அல்லாஹ் வாக்குறுதி மீறமாட்டான். யா அல்லாஹ், நிச்சயமாக நாங்கள் உன்மீது நம்பிக்கை கொண்டிருக்கின்றோம். எங்களுக்கு எங்களுடைய பாவங்களை மன்னித்தருள் புரிவாயாக. ஆமீன். நரக வேதனையிலிருந்து எங்களை காப்பாற்றி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னிடமிருந்து எனக்காக ஒரு பரிசுத்தமான சந்ததியை கொடுத்தருள்வாயாக. நிச்சயமாக நீ பிரார்த்தனை செவி மடுப்பவனாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், நீ அருளிய வேதத்தை நாங்கள் நம்புகின்றோம், உன்னுடைய தூதரையும் பின்பற்றுகின்றோம். எனவே எங்களை சத்தியத்திற்கு சாட்சி சொல்பவர்களோடு எங்களை எழுதுவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் பாவங்களையும் எங்கள் காரியங்களில் நாங்கள் வரம்பு மீறி செய்தவற்றையும் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். எங்கள் பாதங்களை உறுதியாக இருக்கச் செய்வாயாக. ஆமீன். காபிர்களுடைய கூட்டத்தினருக்கு எதிராக எங்களுக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் இந்த வேதத்தின் மீது நம்பிக்கை கொண்டோம். எனவே இந்த வேதம் சத்தியமானது என்று சாட்சி சொல்வோரோடு எங்களை நீ பதிவு செய்து கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு நாங்களே தீங்கிழைத்துக் கொண்டோம். நீ எங்களை மன்னித்து கிருபை செய்யாவிட்டால் நாங்கள் நஷ்டமடைந்தவர்களாக ஆகிவிடுவோம். யா அல்லாஹ், எங்களுக்கும் எங்கள் கூட்டத்தாருக்கும் இடையே நியாயமான தீர்ப்பு வழங்குவாயாக. ஆமீன். தீர்ப்பளிப்பவர்களில் நீயே மிக மேலானவன். யா அல்லாஹ், எங்கள் மீது பொறுமையையும் உறுதியையும் பொழிவாயாக. ஆமீன். முஸ்லிம்களாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவர்களாக எங்களை ஆக்கி எங்களுடைய ஆத்மாக்களை கைப்பற்றிக் கொள்வாயாக. ஆமீன்.
யா அல்லாஹ், எனக்கு எதை பற்றிய ஞானம் இல்லையோ அதை உன்னிடத்திலே கேட்பதை விட்டும் உன்னிடம் நான் பாதுகாப்பு தேடுகின்றேன். நீ என்னை மன்னித்து எனக்கு அருள் புரியவில்லை என்றால் நஷ்டமடைந்தவர்களில் நான் ஆகிவிடுவேன். யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, தொழுகையை நிலைநிறுத்துவோராக என்னையும் என்னுடைய சந்ததியில் உள்ளவர்களையும் ஆக்கி அருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னுடைய பிரார்த்தனைகளை ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய இறைவனே, என்னையும் என் பெற்றோர்களையும் முஃமின்களையும் கேள்வி கணக்கு கேட்கக்கூடிய மறுமை நாளில் மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நான் சிறு பிள்ளையாக இருந்த பொழுது என்னை பரிவோடும் பாசத்தோடும் என்னுடைய பெற்றோர்கள் வளர்த்து பாதுகாத்ததைப் போல நீ அவர்களை பாதுகாத்துக் கொள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ உன்னிடமிருந்து எங்களுக்கு ரஹமத்தை அருள்வாயாக. ஆமீன். இன்னும் நீ எங்களுக்கு எங்கள் காரியத்தை பலனுள்ளதாக சீர்திருத்தி தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்காக என் நெஞ்சத்தை உறுதிப்படுத்தி விரிவாக்கி தருவாயாக. ஆமீன். என் காரியத்தை எனக்கு எளிதாக்கி வைப்பாயாக. ஆமீன். என்னுடைய நாவில் உள்ள முடிச்சுகளை அவிழ்ப்பாயாக, என் சொல்லை அவர்கள் விளங்கிக் கொள்வதற்காக. யா அல்லாஹ், கல்வி ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்தி தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ என்னை சந்ததி இல்லாமல் ஒற்றையாக விட்டுவிடாதே. நீயோ அனந்தரம் கொள்வோரில் மிகவும் மேலானவன். யா அல்லாஹ், இவர்கள் என்னை பொய்ப்பிப்பதின் காரணமாக நீ எனக்கு உதவி செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ மிகவும் பாக்கியமுள்ள இறங்கும் தளத்தில் என்னை இறக்கி வைப்பாயாக. நீயே பத்திரமாக இறக்கி வைப்பவர்களில் மிகவும் மேலானவன். யா அல்லாஹ், என்னை அநியாயக்காரர்களுடைய சமூகத்தோடு என்னை சேர்த்து வைக்காதிருப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், ஷைத்தானுடைய தூண்டுதல்களிலிருந்து நான் உன்னை கொண்டு காவல் தேடுகிறேன். இன்னும் அவை என்னிடம் நெருங்காமல் இருக்கவும் என்று இறைவனே நான் உன்னிடத்தில் காவல் தேடுகிறேன். யா அல்லாஹ், நாங்கள் உன் மீது ஈமான் கொண்டிருக்கின்றோம். நீ எங்களுடைய குற்றங்களை மன்னித்து எங்கள் மீது கிருபை செய்வாயாக. ஆமீன். கிருபையாளர்களெல்லாம் மிகவும் மேலானவனே. யா அல்லாஹ், நீ என்னை மன்னித்து கிருபை செய்தருள்வாயாக. நீதான் கிருபையாளர்களெல்லாம் மிகவும் மேலானவன். யா அல்லாஹ், எங்களை விட்டும் நரகத்தின் வேதனையை திருப்புவாயாக. நிச்சயமாக அதன் வேதனை நிரந்தரமானதாகும். யா அல்லாஹ், எங்களுடைய மனைவியர்களிடமும் எங்களுடைய சந்ததியர்களிடமிருந்து எங்களுக்கு கண்களில் குளிர்ச்சியை தந்தருள்வாயாக. இன்னும் பய பக்தியுடையவர்களுக்கு எங்களை இமாமாக வழிகாட்டியாக ஆக்கியருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ எனக்கு ஞானத்தை அளிப்பாயாக. மேலும் சாலிஹானவர்களோடு நல்லவர்களோடு எங்களை சேர்த்து வைப்பாயாக. ஆமீன். இன்னும் பின் வருபவர்களில் எனக்கு நீ நற்பெயரை ஏற்படுத்துவாயாக. ஆமீன். இன்னும் பாக்கியம் நிறைந்த சொர்க்கவதியின் வாரிசுக்காரர்களில் ஒருவனாக என்னை நீ ஆக்குவாயாக. ஆமீன். இன்னும் மனிதர்கள் உயிர் கொடுத்து எழுப்பப்படக்கூடிய நாளில் என்னை நீ இழிவாக்காமல் இருப்பாயாக.
யா அல்லாஹ், என்னையும் என் குடும்பத்தாரையும் இவர்கள் செய்து கொண்டிருக்கிற தீயவற்றிலிருந்து பாதுகாத்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ என் மீதும் என் பெற்றோர் மீதும் புரிந்துள்ள உன்னுடைய அருட்கொடைகளுக்காக நான் நன்றி செலுத்தவும் நீ பொரிந்து கொள்ளும் விதத்தில் நான் நன்மைகள் செய்யவும் எனக்கு அருள் செய்வாயாக. ஆமீன். எனக்கு அருள் செய்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், உன்னுடைய கிருபையை கொண்டு என்னை நல்லடியார்களில் சேர்த்தருள் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நிச்சயமாக நான் என்னுடைய ஆத்மாவுக்கே அநியாயம் செய்துவிட்டேன். ஆகவே நீ என்னை மன்னித்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இந்த அக்கிரமக்கார சமுதாயத்தாரை விட்டு என்னை நீ பாதுகாத்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நீ எனக்கு இறக்கி அருளக்கூடிய நல்லவற்றின்பால் நிச்சயமாக நான் தேவையுடையவனாக இருக்கின்றேன். யா அல்லாஹ், குழப்பம் செய்யும் இந்த சமூகத்தார்களுக்கு எதிராக எனக்கு நீ உதவி செய்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், என்னுடைய இறைவனே, நீ எனக்கு சாலிஹான ஒரு நல்ல மகனை தந்தருள்வாயாக. ஆமீன். என்னுடைய இறைவனே, நீ என் மீதும் என்னுடைய பெற்றோரும் மீதும் புரிந்த நியமத்துக்காக அருட்கொடைகளுக்காக நன்றி செலுத்தவும் உன்னுடைய திருப்தியை அடையக்கூடிய சாலிகான நல்ல அமல்களை செய்யவும் எனக்கு அருள்பாலிப்பாயாக. ஆமீன். இதில் எனக்கு உதவுவதற்காக என்னுடைய சந்ததிகளையும் சாலிகானவர்களாக நல்லவற்றை அதிகமாக செய்பவர்களாக சீர்படுத்தி தந்தருள்வாயாக. ஆமீன். நிச்சயமாக நான் உன் பக்கமே திரும்புகின்றேன். அன்றியும் நான் முஸ்லிம்களில் நின்றும் உள்ளவனாக உனக்கு முற்றிலும் வழிபட்டவனாக இருக்கின்றேன். யா அல்லாஹ், எங்களுக்கும் ஈமான் கொள்வதில் எங்களுக்கு முந்தியவர்களான எங்கள் சகோதரர்களுக்கும் மன்னிப்பருள்வாயாக. அன்றியும் ஈமான் கொண்டவர்களை பற்றி எங்களுடைய இதயங்களில் பகையை ஆக்காதிருப்பாயாக. யா அல்லாஹ், நிச்சயமாக நீ மிக இரக்கமுடையவன், கிருபை செய்பவன். யா அல்லாஹ், உன்னை முற்றிலும் நாங்கள் சார்ந்திருக்கின்றோம். நாங்கள் உன்னையே நோக்குகின்றோம். மேலும் உன்னிடமே எங்கள் மேலுதலும் இருக்கின்றது. யா அல்லாஹ், காஃபிர்களுக்கு எங்களை சோதனை பொருளாக ஆக்கிவிடாதே. யா அல்லாஹ், என்று இறைவனே, எங்களுக்கு மன்னிப்பை அருள்வாயாக. நிச்சயமாக நீ யாவரையும் மிகைத்தவனும் ஞானமுடையவனுமாக இருக்கின்றாய். யா அல்லாஹ், எங்களுக்கு எங்களுடைய பிரகாசத்தை நீ முழுமையாக்கி வைப்பாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு மன்னிப்பருள்வாயாக. ஆமீன். நிச்சயமாக நீ எல்லா பொருட்களின் மீதும் பேராற்றல் உடையவன். யா அல்லாஹ், எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டி தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தருவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்காக உன்னிடத்தில் சொர்க்கத்தில் ஒரு வீட்டை கட்டித் தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எனக்கும் என் பெற்றோருக்கும் என் வீட்டில் நம்பிக்கையாளர்களாக பிரவேசித்த முஃமினான ஆண்களுக்கும் முஃமினான பெண்களுக்கும் நீ மன்னித்தருள்வாயாக. ஆமீன்.
யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சிஃபாரிஷை எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்காக எந்த கயிறையெல்லாம் கேட்டார்களோ அவை அனைத்தையும் எங்களுக்கு தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த சர்ரை விட்டு பாதுகாப்பு தேடினார்களோ அதனை விட்டு எங்களை பாதுகாத்தல் புரிவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுடைய கபரை சொர்க்கத்தின் பூஞ்சோலையாக மாற்றி அருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், நாங்கள் வாழும் நாட்களெல்லாம் நல்ல அமல்கள் அதிகம் அதிகமாக செய்யக்கூடிய பாக்கியத்தை தந்தருள்வாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்கள் அனைவருக்கும் ஹஜ்ஜை நசீபாக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், எங்களுக்கு சொர்க்கத்தை வாஜிபாக்கி நரகத்தை ஹராமாக்குவாயாக. ஆமீன். யா அல்லாஹ், இந்த எளிமையான சிறிய துஆவை உன்னுடைய பெரும் கிருபையினால் ஏற்றுக்கொள்வாயாக. ஆமீன். அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்லாஹும்ம ஸல்லி அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலி சய்யிதினா முஹம்மதின் வ பாரிக் வஸல்லிம் அலைஹி. அல்ஹம்துலில்லாஹ். இதுவரை பயான் கேட்டு மற்றும் துஆக்களை கேட்டு ஆமீன் கூறிய உங்கள் அனைவருக்கும் அல்லாஹு தஆலா நற்கூலியை தந்தருள்வானாக. ஆமீன். ஜஸாக்முல்லாஹு ஹைரன் கசீரா. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு வ மகஃபிரத்துஹு.